முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அன்புதானே எல்லாம் செய்து அந்த சேனல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப மீனிங்ஃபுல்லாக வந்து இறைப்பணி அவர் செஞ்சிட்ருக்காரு. நிறைய சிவலிங்கங்கள், சிவன் கோயில்கள் விஷயத்தில் செய்வார். இப்போ ரீசெண்டாக அவரோட ஷார்ட்ஸ் நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு murugan ஸோ அரச மரத்தடியில் இருக்கிற ஒரு முருகர் சம்மந்தமாக ஒரு வந்து வீடியோ போட்டிருப்பாரு. நாகப்பட்டினம்ல இருக்கிற ஒரு வில்லேஜில் வந்து அவர் அது இறைப்பணி இப்போ வந்து ஆலய பணி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஒரு ட்ரஸ்ட் வச்சு தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு பார்த்தீங்கன்னா. ஸோ muruganுக்கு பண்ணுறது இதுதான் முதல் வாட்டி. எனக்கு வந்து மகாதேவி சிஸ்டர் அந்த ஷார்ட்ஸ் அனுப்பிச்சு விட்டாங்க. எனக்கு சரி அதுக்கு எனக்கு அவர் கால் பண்ணி அது சம்மந்தமாக பேசணும் அப்படின்னு தோணுச்சு. அது முருகர் உணர்த்தின விஷயம்னு நினைக்கிறேன். அப்புறமா நாங்கள் கால் பண்ணி நாங்கள் பேசி பரஸ்பரம் வந்து அறிமுகமாயிட்டோம். நான் நம்ம சைடு ஆலய திருப்பணிகள் பற்றி சொல்லிட்டு இருந்தேன். அவரும் வந்து அவர் சைடு வந்து எப்படி அது பண்ணுறாரு என்ன அப்படிங்கிறதும் அவரும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். சரின்ட்டு அந்த இதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணால் நல்லாயிருக்கும் சேனல் சார்பாக அப்படின்னு தோணுச்சு. ஸோ என்னோட அமௌண்ட் அப்படின்னு போட்டால் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் தான் நம்ம கொடுக்க முடியும். அதனால் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் இருக்கிறவங்ககிட்ட குரூப்பில் வந்து கேட்டு நான் கேட்கும்போது ஒரு 1.5 நாள்லேயே வந்து அவரோட பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிக்கு மேலே வந்து நமக்கு கலெக்ட் ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி ஆடி கிருத்திகை முன்னிட்டு அவருக்கு ஒரு தொகை வந்து நான் முன் தொகையாக வந்து அனுப்பிச்சி வச்சு, நீங்கள் ஒருவேளை இந்த மாதிரி ஆலய திருப்பணிகளில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரி இருந்தால் தான் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஓகே. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா முருகர், இது ஏன் வந்து இது போன வீடியோலேயும் இதான் போட்டிருந்தேன். ஏன் வந்து இதில் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து இங்கே வீடியோ எடிட் பண்ணிட்டுருக்கும்போது நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க. மோஸ்ட்லி நான் மிட் நைட்டில் தான் எடிட் பண்ணுவேன். நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க. நான் அதை ஸ்கெட்யூல் பண்ணிவிட்டு காலையில் அங்கே 10 மணிக்கு ஓடுற மாதிரி ஸ்கெட்யூல் பண்ணிட்டு நான் தூங்கிடுவேன். நீங்கள் எந்திரிச்சு வீடியோ பார்க்கும்போது இங்கே நான் தூங்கிட்டு இருப்பேன். ஸோ ஒருத்தருக்கு நான் ஸ்கெட்யூல் பண்ணிட்டு நான் தூங்கிட்டேன். நான் அந்த வீடியோ எடிட் பண்ணிவிட்டு ஸ்கெட்யூல் பண்ணும்போது இதே ஃபோட்டோ ஒரு சப்ஸ்கிரைபர் கனவுல போயிருக்கு. அவங்க கமெண்ட்டில் சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. நான் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று நைட்டே எனக்கு இது கனவுல வந்துருச்சு அப்படின்ட்டு. இதுதான் நான், நீங்கள், நம்ம சேனல், முருகப்பெருமான் எல்லாரும் ரொம்ப கனெக்டடாக இருக்கோம் அப்படிங்கிறது இதுவே ஒரு சாட்சி. ஓகே, நம்ம பண்ணுறதெல்லாம் அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு, எல்லாத்தையும் எப்படி கனெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். சரி, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அது உங்களுடைய நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்ம சாதாரண மனுஷங்க, நமக்கு நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சாதாரணமாக நடப்பது அல்ல. ஒவ்வொன்றுமே ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது. அதுக்கு பின்னாடி பல முடிச்சுகள் இருக்குது. அது வந்து நமக்கு புரியறதில்ல அப்படின்னு நிறைய வாட்டி நான் சொல்லுவேன். அது மாதிரி இப்போ ஒரு 2 வாரமாக நடந்த சம்பவங்கள் நான் ஒன்று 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 சொல்கிறேன். அதுக்கு பின்னாடி இருக்க முடிச்சுக்களை நீங்கள் பாருங்கள். ரொம்ப சின்சியராக நீங்கள் சாமி கும்பிடுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நடக்கும் நிகழ்வுகள் அந்த கடவுள் பார்த்துட்டே இருப்பாரு. அவர் பிளான் படி அவர் என்ன உங்களுக்கு நல்லதோ அதை தான் அவங்க பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தட்டி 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 உங்களை கொண்டு போவாங்க. ஒரு சகோதரிக்கு நடந்த சம்பவங்களும் எனக்கு நடந்த சம்பவங்களும் எப்படி முடிச்சாய் ட்ராவல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. எப்படி அந்த வந்து எந்த இடத்துல வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் லிங்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பாருங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். சகோதரி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த 2-3 வாரம் இந்த டைம் கேப்பில் அவங்க 2 தடவை காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வராங்க. அங்கே அந்த சிலையை வந்து அந்த சிரிச்ச முகமாக இருக்கிற அந்த சிலையை பார்த்து இவங்களுக்கு ரொம்ப காமாட்சி அம்மனை ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஸோ எங்கேயோ வந்து அவங்க வந்து உள்ளே இழுக்கப்பட்டுட்டாங்க. ஸோ என்னென்னா, ஆடி கிருத்திகை அன்னைக்கு, அதாவது நேற்றுக்கு விடிய காலையில் ஆடி கிருத்திகை வந்து நைட்டு 12 மிட் நைட்டில் 12 மணிக்கே தொடங்குச்சு இல்லைங்களா? அப்போது இவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்னென்னா, இவங்க ஒரு காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்காங்க. அந்த கருவறைக்கு முன்னாடி இவங்க சாமி கும்பிட்றதுக்காக நிற்கிறாங்க. இவங்களுக்கு முன்னாடி அந்த ஒரு இன்னொரு பெண்மணி நிற்கிறாங்க, ஒரு லேடி இருக்காங்க. அந்த லேடி காமாட்சி அம்மனை வந்து விழுந்து கும்பிட்டுட்டு விழுந்து கும்பிட கும்பிட காமாட்சி அம்மன் வந்து கண்ணை திறக்கிறாங்க. கண்ணை திறந்து அப்படியே அவங்கள வந்து ஒரு சிரிச்சுட்டே பார்க்குறாங்க. அப்புறம் அந்த லேடி சாமி கும்பிட்டு போயிடுறாங்க. போக போக இவங்க இதை வந்து பின்னாடி நின்றுட்டு ஒரு காட்சியாக பார்த்துட்ருக்காங்க. அம்மன் கண்ணை திறக்கிறதும் சிரிக்கிறதும் இவங்களுக்கு அவ்வளோ தெய்வீகமாக இருந்து கனவுலேயே வந்து இவங்க அப்படியே மெஸ்மரைஸ் ஆயிட்டாங்க. அப்போ அம்மன் வந்து இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க கிட்ட போகிறாங்க. பாத்தியா, நீ பார்த்துட்டியா, நான் கண்ணை திறந்து பார்த்ததை பார்த்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இவங்க காலில் விழுந்து கும்பிடுறாங்க. அப்போ வந்து ரொம்ப கருணையாக உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சகோதரி சொல்கிறாங்க, எவ்வளோ அருமையாக பதில் சொல்லியிருக்காங்க பாருங்க. எனக்கு நீதாம்மா வேணும், நீ என் கூட இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போது அம்மன் வந்து சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீ தினசரி படிப்பையில் ஒரு ஸ்லோகம், அதையே படி, அதையே தொடர்ச்சியாக படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், கனவு முடிஞ்சிச்சு. சகோதரிக்கு என்னன்னா, அவங்க பார்த்தது நிஜமா அம்மன் வந்து பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. ஆனால் இவங்க காலைல எந்திரிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. அப்படியே மெய் சிலிர்க்குது அவங்களுக்கு. ஏன்னா அம்மனை வந்து கண்டிப்பாக அப்படியே லைவாக தரிசனம் பண்ணிட்டாங்க. அது வந்து அவங்கள விட்டு போகவே இல்லை. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு மெய் சிலிர்த்துட்டே தான் இருக்காங்க. அப்போது ஆனால் அவங்க சொன்ன ஸ்லோகம் எது? இவங்க velmaaral thiruppugazh படிப்பாங்க, அது ரெகுலராக படிச்சுட்டு தான் இருக்காங்க. அது ஸ்லோகம் அப்படின்னா அது ஸ்லோகம் இல்லையே, அது அப்படியே இருந்தாலும் இன்னொன்று என்ன, அது ரெகுலராக படிச்சுட்டு தானே இருக்கேன், வேற என்ன நான் வந்து படித்து இப்போ வந்து படிக்காமல் போயிட்டேன் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஓகே, இது ஒரு சீனா. அடுத்தது இப்போது நான் இந்த வாரம் வந்து ஆடி கிருத்திகை எப்படி வழிபடலாம் அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து சகோதரிக்கு பாப்பப் வந்திருக்கு. இவங்க வீடியோ பார்த்துருக்காங்க. வீடியோ பார்க்கும்போது நான் வந்து குமாரஸ்தவம் படிங்க muruganக்கு அன்னைக்கு அதை போற்றி பாடுற மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே இவங்களுக்கு சர்ருன்னு அப்போ தான் ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. இவங்க ரெகுலராக டெய்லியும் குமாரஸ்தவம் படிச்சுட்டு இருந்து இப்போ அவங்க படிக்கிறதில்லை. அது ஒன்று தான் ஸ்லோகம் மாதிரி இருக்குது, இன்னொன்று அது ஒன்று தான் இவங்க வந்து ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தது வந்து மறந்து விட்டுட்டாங்க. இதுதான் அம்மன் சொல்கிறாங்க. ஸோ கிருத்திகைக்கு தான் இதை படிக்க சொல்கிறாங்க அப்படின்னு இவங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு இவங்க அதே மாதிரி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி இவங்க ஆடி கிருத்திகை செலிப்ரேட் பண்ணி குமாரஸ்தவம் படிச்சிருக்காங்க. அப்புறமா தான் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த முன்னாடி இருந்த பெண்மணி இவங்க என்கிட்ட மெசேஜ் பண்ணும்போது, சிஸ்டர் அந்த முன்னாடி இருந்த பெண்மணி நீங்கள் தான், நான் உங்கள் முகத்தை அதில் பார்க்கல, ஆனால் நான் உணர்ந்தேன். இன்னொன்று எனக்கு பதிலும் உங்கள் வீடியோ வழியாக தான் எனக்கு கிடச்சிது, அதனால் வந்து அந்த பெண்மணி நீங்களாக தான் நான் உணர்றேன் அப்படின்னாங்க. எனக்கு இப்போ நீங்கள் பிரான்ச் எடுத்து என்னோடய ஸ்டோரிக்கெல்லாம் நீங்கள் வரங்க. இப்போது நான் வந்து ஒரு 10 நாள் முன்னாடி, இல்ல, ஒரு 3 வாரம் முன்னாடி இருந்து நான் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை இங்கே கவென்ட்ரியில் கோயிலுக்கு போவேன் இல்லைங்களா, அங்கே வந்து மகாபெரியவா இருக்காங்க. மகாபெரியவா வந்து நான் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தான் வந்து கொஞ்சம் யூஷுவல் விட கொஞ்சம் டீப்பாக கும்பிட ஆரம்பிச்சிருக்கேன். மகாபெரியவா முன்னாடி ஒரு காஞ்சி காமாட்சி அம்மன் வந்து வச்சுருப்பாங்க இங்கே. அந்த அம்மனையும் வந்து முத முறை வந்து முழுசாக உள்வாங்கி நான் வந்து சாமி கும்பிட்றேன் ஒரு சரியாக 3 வாரத்துக்கு முன்னாடி. அப்புறமா அதுலேருந்து வாரம் வாரம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மகாபெரியவா கிட்ட ஒரு 1 மினிட் வந்து நான் மனசார பேசிட்டு வருவேன் கோயிலில். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து ஒரு 10 நாள் முன்னாடி இன்னொரு சம்பவம் எங்கள் வீட்டில் நடந்தது. இதுதான் ஒரு ட்விஸ்ட்டே. என்னன்னா, இப்போ நான் ஃபோட்டோவில் காட்டுற பாருங்க. இது ஒரு பாக்ஸ் ஓகேங்களா. அந்த பாக்ஸில் வந்து நிறைய சாமி ஃபோட்டோ, எந்திரம், சில விஷயங்கள்லாம் வந்து இன்னும் நிறைய இருந்தது. இந்த பாக்ஸில் வந்து இப்படி ஒரு ட்ராலி மேலே வச்சுருக்கேன். அது வந்து முன்னாடி டைட்டாக இருந்தது இன்னும். அதை நான் கை வச்சு காட்டியிருக்கேன்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி ஃபோட்டோ, அப்புறம் ஒரு சாய்பாபா ஃபோட்டோ, அதோட ஸ்டோரியெல்லாம் இப்போ சொல்கிறேன் பாருங்கள், எல்லாம் வச்சுருந்தேன். ஒரு 10 நாள் முன்னாடி வந்து இது வந்து கார் ஷெட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ கார் ஷெட்டு இங்கே யூகேல வீடு ரொம்ப குட்டியாக இருக்கிறனால எங்கேயுமே சாமி வைக்கவே எனக்கு இடம் இல்லை. ஸோ நிறைய சாமி சேர்ந்துருச்சு. அதனால் என்ன பண்ணேன், ஒரு 5-6 சாமி ஃபோட்டோ நான் கும்பிட்டு இருந்த ஃபோட்டோ எல்லாமே அதை வந்து இந்த மாதிரி வச்சு அங்கே எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஸோ அடைச்சி வைக்க ஒரு மாதிரி இருந்தது. அதனால ஓப்பனாக இப்படி செருகி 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 வச்சு எல்லாமே டைட்டாக தான் இருக்குது. அந்த ட்ராலி மேலே வச்சுருந்தேன்.
இதில் வந்து பாபா ஃபோட்டோவும் அந்த லக்ஷ்மி ஃபோட்டோ, ஓகேங்களா? இதுலேயும் ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா, நான் ஒரு திங்ஸை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ போகிறேன். அங்கே போகும்போது பார்த்தா திடீர்னு என்னோட அந்த அது ரொம்ப பிடிச்ச பாபா ஃபோட்டோ ரொம்ப பெருசாக இருக்குது, வைக்க இடம்லாம் நாங்கள் வச்சிடுறேன். அது வந்து என்னாச்சு, இந்த பாக்ஸ்லேருந்து வெளியே வந்து கீழே ஃப்ளாட்டாக ஸ்கொயராக அப்படியே படுத்துட்ருக்கு. இப்போ இந்த ஃபோட்டோவில் காட்டுற பாருங்களேன், மேலே இப்படி வச்சுருக்கேன். ஒன்று இது விழுந்தா அப்படியே கவுந்திருக்கணும் ஒன்றா. அந்த ஃபோட்டோ தனி, அது டைட்டாக இருக்குது, டைட்டாக செருகியிருக்கேன். அது எங்கன்னா கரெக்டாக வந்து கீழே ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, HW59514 எழுதிருக்குல்ல, அது மேலே கரெக்டாக படுத்துட்டு ஃப்ளாட்டாக என்னை பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த பாக்ஸ்குள்ளே ஆக்சுவலி என்ன தெரியுங்களா இருக்குது, ஷூ, அடிக்கடி போடாத ஷூ எல்லாம். ஸோ அந்த ஸ்டோரேஜ் ரூமில் எல்லாமே இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது இருக்குது. எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு, என்ன அது ஷூ பாக்ஸ் மேலே போய் விழுந்திருக்கு. ஏன்னா நான் இது வந்து வேற எங்கேயாவது விழுந்திருந்தா கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. ஷூ பாக்ஸ்லோன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். நான் ஏன் இந்த பாக்ஸ் வந்து இங்கே வச்சேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து விழுந்திருக்கேன்னு அந்த பாபா ஃபோட்டோவை எடுத்து மேலே இப்போ வந்து அந்த வெங்கடாஜலபதிக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லாப் மாதிரி இருக்கும், அந்த ஸ்லாப் மேலே வைக்கிறேன். வச்சுட்டு ஹால்குள்ளே வந்துடுறேன். வந்து ஒரே நிமிஷத்துலேயே வந்து அடுத்த திங்ஸை ஏதோ ஒரு பேக் வந்து அன்பேக் பண்ணிட்டு இருக்கேன். பையன் வந்து இப்போ டூர் போயிட்டு வந்திருக்கான், அதனால் அவன் திங்ஸ் எல்லாம் வந்து இங்கே அன்வான்ட் திங்ஸை இங்கே கொண்டு வந்து வைக்கிறேன். ஸோ திரும்பியும் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒரே நிமிஷத்தில் திரும்பி அந்த ரூம் போகிறேன். நான் ஸ்லாபில் வச்ச பாபா அங்கேயே இருக்கார். ஆனால் இப்போது அதே HW59514 மேலே ஒரு பெரிய லக்ஷ்மி ஃபோட்டோ அதே மாதிரி வந்து உக்காந்துருக்கு. திக்குன்னு ஆயிடுச்சு. அந்த ரூமில் காற்று கூட போக முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படியே அந்த பாக்ஸு நிலத்தடு மாதிரி விழுந்தாலும் பாக்ஸ் ஃபுல்லாக தான் விழுகும். அதில் இருக்கிற ஒரு விஷயம் எப்படி வந்து கை அது மட்டும் தனியாக வெளியே வந்து விழுகும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மனுஷனால் இல்லாமல் வேறு யாருனாலையுமே அந்த விஷயம் பண்ண முடியாது. அப்படி இருக்குது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் அது. எனக்கு இந்த வாட்டி அரண்டு போயிட்டேன், பயந்தே போயிட்டேன். என்ன இப்போ தானே நம்ம வந்து அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு போனோம், இப்போ என்ன இந்த ஃபோட்டோ இப்படி அதே மாதிரி அதே இடத்துல ஷூ பாக்ஸ் மேலே விழுந்திருக்கேன்னொன்னே அரண்டு போயிட்டு படபடன்னு என்ன பண்ணேன், அதில் வந்து ஒரு முருகர் ஃபோட்டோ இருந்தது, ஒரு பாபா ஸ்டாச்சு இருந்தது, அப்புறம் இந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் தூக்கிட்டு அது ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் தூக்கிட்டு உள்ளே கொண்டு வந்து எங்கே வைக்கிறேன்னு தெரில. அப்போதைக்கு புக்கு ஷெல்ஃபு முன்னாடி புக்கு மேலேயே சாய்ச்சி சாய்ச்சி வச்சுட்டு எனக்கு ஒன்றுமே புரியல, பயந்து போயிட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், பயந்தே போயிட்டேன். வந்து நம்ம அங்கே அந்த ரூமில் வச்சது பிடிக்கலையோ, என்னதான் இருந்தாலும் அது ஒரு கராஜ் ஸ்டோர் ரூம் மாதிரி தானே, அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு சரி இப்போதைக்கு அன்பேக் பண்ணுவோன்னு திரும்பியும் அன்பேக் பண்ணிவிட்டு குரு பூர்ணிமாலாம் முடியுது. அப்போ என்னென்னா, நான் வந்து பாபா கிட்ட எப்பவுமே சச்சரிதம் வழியாக தான் கேட்பேன். எனக்கு ஒன்று புரியல அப்படின்னா அவர் வந்து சில சமயம் வந்து ரொம்ப தெளிவாக விளக்குவார். அந்த சச்சரிதம் புக்கில் வந்து ஓப்பன் பண்ணி பாபா இப்போ வந்து இந்த ஏன் லக்ஷ்மி ஃபோட்டோ விழுந்தது? சரி நீங்க வந்து இது மாதிரி லீலைகள்லாம் செய்வீங்கன்னு தெரியும். பட் ஏன் லக்ஷ்மி ஃபோட்டோவும் ஏன் கீழே விழுந்தது? எனக்கு புரியல. நான் இப்போ ஓப்பன் பண்ணி படிக்கிறேன். நான் வந்து லக்ஷ்மி அம்மா வந்து நான் வந்து இன்னும் இன்னும் விசேஷமாக நான் கும்பிட ஆரம்பிக்கணும் அப்படின்னா, எனக்கு அந்த பேஜில் வந்து லக்ஷ்மின்னு எதாவது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். சாமியை கும்பிட்டு ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணால் லக்ஷ்மின்னு எதுவும் வரல. அந்த இடத்துல என்ன வருதுன்னா, அன்று இரவு கனவில் தேவி தோன்றினாள் அப்படின்னு வருது. தேவினாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், பார்வதி தேவி தான். எனக்கு திக்குன்னு ஆகுது. என்ன தேவி, நம்ம லக்ஷ்மின்னு கேட்டால் பாபா தேவின்னு சொல்கிறாரே, வேற லக்ஷ்மின்னு வராமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன் தேவி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை சரி திருப்பியும் நான் புக்குக்கு நடுவில் வச்சுருந்தேன்னு சொன்னீங்களா, போய் எடுத்து பார்த்தா அப்போ தான் தெரியுது அது லக்ஷ்மி இல்லை, அது தேவி தான். ஸோ இந்த ஃபோட்டோ தான் அது. நான் அந்த பயத்தில் கொண்டு வந்து ஓடி வந்து அந்த இதை வச்சிருந்தேன் ஒழிய, நான் வந்து சரியாக கவனிக்கவே இல்லை. அந்த பிங்க் கலர் சாரீ போட்டோன்னே அது லக்ஷ்மின்னு நினச்சிட்டேன். பட் இது காஞ்சி காமாட்சி. காமாட்சி அம்மன் சைடில் வந்து பாருங்க, மகாபெரியவாவும் ஆதிசங்கரர் அவர் 2 பேரும் இருக்காங்க. அதை கூட நான் கவனிக்கல. அது வந்து அவங்க 2 பேர் இருந்தாலே இது காஞ்சி காமாட்சின்னு சொல்லிட்டு எனக்கு அது கூட நான் வந்து பயத்தில் விது விதுத்து போயிட்டேன். அதனால் வந்து நான் நோட்டே பண்ணாமல் கொண்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து ஃபர்தராக கேட்குறேன், ஓகே பாபா, இது வந்து இப்போ தான் எனக்கு தெரியுது இது காமாட்சி அம்மன்ட்டு. சரி, ஏன் வந்து அம்மன் வந்து விழுந்தாங்க? திரும்பியும் உங்களை நீங்கள் வந்து தனி உங்கள் ஃபோட்டோவை நீங்களே அங்கே வர வச்சுட்டீங்க. அவங்களும் ஏன் அதையே பண்ணாங்க? அதே இடத்துல ஏன் வந்து திரும்பி வரணும்? ஒரே நிமிஷத்தில் எப்படி அது வரும் அப்படின்னு சொல்லி அது காரணம் என்ன அப்படின்னு கேட்குறேன். கேட்டுட்டு சச்சரிதமில் ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணால் அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் சச்சரிதம் படிச்சிருக்க மாட்டீங்க, அதனால் சுருக்கமாக சொல்கிறேன். அந்த பேஜில் வந்து ஒரு பணக்காரர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 ஸ்டோரி, ஐ மீன் அந்த பேஜில் ஒரு ஸ்டோரி இருக்குது. ஒரு பணக்காரர் வந்து ஃபுல்லாக நிறையா சாமி ஃபோட்டோ, நிறையா இதெல்லாம் குருக்களோட ஃபோட்டோலாம் ஒரு ரூமில் வந்து மாட்டி வச்சு கும்பிட்டுருப்பார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவரோ அவர் சம்மந்தப்பட்ட இன்னொருத்தரோ வந்து இவங்கெல்லாம் வந்து இருந்தால் துன்பம் தான் வரும், இவங்க இவ்வளோ இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எல்லாத்தையும் கொண்டு போய் கடலில் போட்டுவார். அந்த பேஜ் வருது. அப்புறம் எனக்கு புரிஞ்சு போச்சு. நானும் வந்து அதே மாதிரி தான் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எதுக்கு இவ்வளோ நிறைய ஃபோட்டோஸ்ன்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஸ்டோர் ரூமில் வச்சேன். அதுதான் அவங்களுக்கு பிடிக்கல. நான் என்னை வச்சு கும்பிட்டு தானே இருந்தேன், அப்புறம் எதுக்கு என்னை ஸ்டோர் ரூமில் கொண்டு போய் வைக்கிற அப்படின்னு பாபாவுக்கும் அது பிடிக்கல, அந்த காமாட்சி அம்மனுக்கும் பிடிக்கல. மேபி நான் அதையும் எடுத்து ஸ்லாப்ல வச்சிருந்தேன்னா அடுத்து முருகப்பெருமான் வந்து விழுந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி அதுவும் அந்த ஷூ பாக்ஸ் மேலே விழுந்தது எனக்கு இன்னும் ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது. அதாவது என்னை வச்சு கும்பிட்டு இப்போ வந்து செருப்பு இருக்கிற பாக்ஸில் அதே இடத்துல என்னை கொண்டு வந்து வச்சிருக்க அப்படின்னு சொன்ன மாதிரி மூஞ்சிலேயே பொட்டுன்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. இது வந்து எனக்கு மறக்க முடியாத அனுபவம். நான் என்னை ரொம்ப பயமுறுத்தின ஒரு விஷயம் இது. அப்புறமா தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு கனவுலையும் வந்து அது நீங்கள் தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எல்லாமே புரிஞ்சுது. எனக்கு இந்த சைடு ஸ்டோரி வந்து நான் காஞ்சி பெரிய மகா பெரியவா வந்து கும்பிட ஆரம்பிக்கிறேன். எனக்கு காமாட்சி அம்மன் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ வச்சு கும்பிடுன்னு வந்து விழுகிறாங்க.
அப்புறமா நான் வந்து கும்பிட ஆரம்பிக்கிறேன். இந்த சைடு வந்து சிஸ்டர் வந்து காமாட்சி அம்மனை வந்து 2 வாரமா போய் கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்க 2 பேரும் சேர்த்து வச்ச மாரி ஒரு கனவு. எங்க 2 பேருக்குமே வந்து அம்மன் கண் திறந்து பார்த்து ஆசீர்வாதம் பண்ற மாரி அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அது இல்லாம நீ குமாரஸ்தவம் படி, ரெகுலரா நீ படிச்சுட்டு இருந்தியே அதை ஏன் நிறுத்திட்ட அப்படின்னு சகோதரிக்கு ஒரு அட்வைஸையும் பண்ணிட்டு போயிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்ல. சின்ன சின்ன விஷயங்கள். எனக்கு தெரிஞ்சிருச்சு இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு. அது வந்து இப்படி இன்னொருத்தவங்களோட கனவு வழியா வந்து எனக்கு அது பூர்த்தி ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கல. அது உண்மையா இப்ப தான் எனக்கு கம்ப்ளீட்டா தெரியுது. ஸோ காமாட்சி அம்மனை வந்து நான் வந்து மனசு நிறைவா, ஆத்மார்த்தமா வந்து கும்பிடணும் அப்படிங்கிறது சரி. மகா பெரியவாவோட கைடன்ஸாவும் இருக்கலாம் இது. ஏன்னா ஒரு குரு தான் நம்மள வந்து டக்கு டக்குன்னு கடவுள்கிட்ட கூட்டிட்டு போவாங்க. அது மாரி வந்து எனக்கு மகா பெரியவா காஞ்சி காமாட்சி அம்மன் கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. முருகப்பெருமான கும்பிடுறவங்களுக்கு அம்மனும், சிவனும், பிள்ளையார் எல்லாருமே கூப்பிடுற தூரத்துல தான் இருப்பாங்க. நீங்க கூப்பிட்டோன்னயே வருவாங்க. அது ஆடி மாசம் வந்து ரொம்ப விசேஷமா நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் thiruppugazh வீடியோல எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு இந்த சகோதரிக்கு நடந்த இந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு சாட்சி. இவங்க படிக்காம விட்டு மறந்து போயிருந்த குமாரஸ்தவத்த வந்து நீங்க படி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, ஆடி மாசம், கிருத்திகை, அம்மன், murugan, பாம்பன் சுவாமிகள், நம்ம சொல்ற மந்திரம் எல்லாமே ஒரே ஒரு கனவு. ஒரே ஒரு கனவு வழியா அத்தனையுமே வந்து அது பூர்த்தி பண்ணுது. ஒரு புள்ளியில சேர்க்குது. அதுல நானும் உள்ள வரேன். எனக்கு இந்த பக்கம் நடந்த சம்பவங்கள் எல்லாமே இந்த புள்ளியில வந்து முடியுது. இத சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இந்த பாபா ஃபோட்டோ தான் கீழ விழுந்த இது ஒரு கேலண்டர்லேருந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டு வந்தது. இது எனக்கு வந்து தானாக வந்த பாபா. இது நம்ம ஹோட்டல் சங்கீதா நீங்க சென்னையில கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஓனரோட ஒய்ஃப் ஆக்சுவலா. அவங்க வந்து ஒரு நாள் நம்ம சேனல் வீடியோலாம் ரொம்ப பிடிச்சு போயி, அவங்க என்ன வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு ஒரு பாபா காயினும், இந்த கேலண்டரும் வந்து குடுத்தாங்க. எனக்கு அது லைஃப்ல மறக்க முடியாத ஒரு பாபா இவரு. அதனால நான் அது யூகேக்கு இங்க எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இது மாரி இன்னும் ரொம்ப வந்து சுவாரஸ்யமான சம்பவங்கள் உங்க நம்பிக்கையை தூண்டுற வகையில இன்னும் நெறைய பார்க்கணும் இல்லையா? அதனால வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.